நம்ம ஜெபிக்கிறோம், ஆன் the ஸ்பாட்ல ஹீலிங் நடக்கலைன்னா where is the problem? Good,
என்னோட நம்பிக்கையில ப்ராப்ளம் பிரதர்.
okay, உங்களுக்கு குட். சம்டைம் எனக்கு அந்த மாதிரி ஆகுது. இன்னுமே யாருமே வந்து ஜீசஸ் லெவலுக்கு வந்துடல. நம்ம சி நம்பிக்கை வந்து நம்பிக்கையை தொடங்குபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசு கிறிஸ்து மேல் கண்களை பதிய வைப்போம்னு சொல்லிட்டு நமக்கு எபிரேயர்ல பன்னிரெண்டாவது அதிகாரத்துல கூறப்பட்டிருக்கு. அப்போ ஃபெய்த் வந்து ஒரு ஸ்டேஜ்ல நம்ம ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்கிறோம். அந்த நம்பிக்கை படிப்படியாக வளர வேண்டும், வளர்கிறது. நம்ம இறை வார்த்தையை நாம் பயிற்சி செய்யும் பொழுது அந்த நம்பிக்கை வளருது. அப்ப நம்முடைய வளர்ச்சிக்கு ஏற்றபடி சில நேரத்துல சில நோய்கள் குணமாகாமல் இருக்கு. இது அப்போ பெரிய நோயின்னு இருக்கு, சின்ன நோயின் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கடவுளை பொறுத்த வரைக்கும் எல்லா நோயும் ஒரே நோய் தான். ஓகேங்களா? ஆனா நம்முடைய சிந்தனையில நமக்கு ஒரு சில நோய் பெருசா தெரியும். ஒரு முறை நம்ம ஜெபம் பண்ணி ஒரு சில நேரத்துல அது குணமாகலைன்னா, ஓ இந்த நோய் கொஞ்சம் ஸ்பெஷல் அபிஷேகம் வேணும், இதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பவர் வேணும், இப்படி நம்முடைய மைண்ட்ல ஒரு சில தவறான சிந்தனைகள் வர்றதுனால சில நேரத்துல அந்த ஹீலிங் தடைப்படுது. குறிப்பா நீங்க ஆப்பிரிக்கால உள்ள இறை ஊழியர்களை பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் கண்ணாடி போட மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஆப்பிரிக்கன் ப்ரீச்சர்ஸ், ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரீச்சர் கண்ணாடி போட்டிருந்தாருன்னா இவர் ஃபெய்த்தில் சரியில்லைன்னு அர்த்தம். நம்ம ஊர்ல அந்த ப்ராப்ளம் கிடையாது. ஓகேங்களா? அவங்க ஊர்ல ஏதாவது ஒரு ப்ரீச்சர் கண்ணாடி போட்டிருந்தாருன்னா இவரே கண்ணாடி போட்டிருக்காரு, இவர்கிட்ட போனா எங்க ஹீலிங் ஆகணும் யாரும் வரமாட்டாங்க. ஓகே, அவங்க ஸ்டார்டிங் சின்ன வயசுல அவங்களுக்கு ஃபெய்த் அப்படி இருக்கிறதுனால ஆப்பிரிக்கால உள்ள பாஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யாரும் கண்ணாடி போட்டு ப்ரீச் பண்ண மாட்டாங்க. வெரி ரேர் பீப்புள். ரொம்ப அவங்க பிறவிலே ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் அந்த மட்டும் தான் அப்படி போட்டிருப்பாங்க. அதர்வைஸ் நார்மலாக அவங்கள கண்ணாடி போட்ட ப்ரீச்சர்ஸை பார்க்க முடியாது. அப்போ நம்மளுக்கு அப்படி கிடையாது. நம்மளுக்கு சின்ன வயசுல எப்படி பிறந்து வளர்றோம், நாற்பது வயசு ஆனால் வெள்ளை எழுத்து வரும், பார்வை மங்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இதெல்லாம் சொல்லி வளர்த்தா நம்மளுக்கு நம்மளை அறியாமலே இந்த பழக்கம் நம்மகிட்ட இருக்குது. ஸோ ஒரு சில நம்முடைய சிந்தனையில் உள்ள ஒரு சில குழப்பத்தினால சில நேரத்தில் ஹீலிங் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது.
Power on.
ஓகே, ஸோ அப்போ ஹீலிங் லேட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை பெருசு நேரத்தில் நம்முடைய நம்பிக்கையில நம்முடைய சிந்தனையில ஏதோ ஒரு தவறான ஒரு எண்ணம் இருக்கலாம். இப்போ நம்ம மனசுல வந்து இந்த நோய் பெரிய நோய் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்க ப்ரேயர் ஹீலிங் ப்ரேயர் பண்ணும்போது அந்த நோய் குணமாறதுக்கு லேட் ஆகும். கரெக்ட். அப்போ நம்முடைய மைண்டை ரினியூ பண்றது மிக மிக அவசியம். இப்போ ஒரு சப்போஸ் ஒரு ஒரு விஷயத்துக்காக ஜெபிக்கிறீங்க, ஒரு பத்து நாள் ஆகுது, இருபது நாள் ஆகுது. அந்த நேரத்துல நீங்க வேதனையில இருக்கும்போது இந்த வேதனையை கடவுள்கிட்ட ஒப்பு கொடுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எவ்ரி பெயின், எவ்ரி டென்ஷன், உங்க மனசுல பாதிக்கிற விஷயங்கள், உடலை பாதிக்கிற காரியங்கள் அனைத்தையும் கடவுள்கிட்ட இயேசு கிறிஸ்துடைய இருதயத்தின் வழியாக பிதாகிட்ட ஒப்பு கொடுத்து அதை ஆத்ம ரட்சிப்புக்காக ஒப்பு கொடுக்கலாம், ஒருத்தர் ஆத்மாக்காக ஒப்பு கொடுக்கலாம். அது தவறு கிடையாது. என்ன பிரதர், நீங்க நம்ம புனிதர்கள் சொல்ற மாதிரியும் சொல்றீங்க, ஃபெய்த்தையும் டீச் பண்றீங்கன்னா ரெண்டும் கரெக்டு தான். நம்மளுக்கு எப்படி ப்ராப்பரா மிக்ஸ் பண்றதுன்னு தெரியணும். எல்லாத்துக்கும் ஒப்பு கொடுத்துட்டோம் ஒப்பு கொடுத்துட்டோம் சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, ஃபைட் பண்ணாம இல்லையா? நோய் வரும்போது எதிர்த்து போராடவும் நமக்கு தெரியணும். அந்த போராடுற நேரத்துல இருக்கிற கஷ்டத்தை ஆத்ம ரட்சிப்புக்காக ஒப்பு கொடுப்பது அவசியம். அதெல்லாம் இந்த பூலோக கஷ்டங்களை துன்பங்களை பரலோக கரன்சியா மாத்துறது தான் இது இல்லையா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த பூலோகத்துல உங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்காதீங்கன்னு சொல்றாரு. பூலோகத்துல சொத்து சேர்த்து வச்சா, நான் ஒரு உண்மையில ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு சொல்லி ஒரு ஆறு மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கையில பணம் இருக்குது, ஆனா எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. ஜீசஸ்ட ஒவ்வொரு முறை ப்ரேயர் பண்ணும்போது, இது வேண்டாம், நீ எதுக்கு இந்த உலகபூர்வமான காரியத்துக்கு இவ்வளவு யோசிச்சுட்டு இருக்கிற, பரலோகத்தை குறித்து யோசின்னு சொல்றாரு. நான் எல்லாரும் அதுக்காக நீங்க லேண்ட் வாங்க வேண்டாம்னு சொல்லல, என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். கடவுள் நம்ம ஃபோக்கஸ் பண்ண விரும்புறது பரலோகத்தை குறித்து, ஓகேங்களா? அதுக்காக அந்த பூலோகத்துல பிச்சைக்காரனா இருக்கணும்னு நான் சொல்லல. பணம் இல்லாம இருக்க என்கிட்ட இருக்குது, ஆனா